இந்த கருப்பன் துணை இருக்க உனக்கு கலக்கம் எதற்கு என் நெஞ்சே நெஞ்சே? உனக்கு துணையாக இந்த அப்பனே உன்னை தேடி வந்து இருக்கும் போது உன் மனதில் உள்ளதை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. இப்பொழுது என் பிள்ளைக்கான நல்லதையும் உண்மையையும் சொல்வதற்காக இந்த கருப்பனை உன்னை தேடி உன் வீட்டிற்கு வந்து விட்டேன். ஏனென்றால் இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது. மிக மிக அவசரமான ஒன்றை தருவதற்கு வந்திருக்கும் போது வருகின்ற உண்மையும் நீ தெரிந்து விட்டால்தான் வரப்போகும் ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்கு நீயாகவே துணையாக இருப்பாய். அதனால் தான் இப்பொழுது இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதறிந்து நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என்ன தெரியுமா? உன் குல தெய்வத்திடம் நின்று கொண்டு ஒரு பெண்ணானவள் உனக்காக இப்படித்தான் வேண்டிக் கொண்டு இருக்கின்றாள். உன் வாழ்க்கையை அங்கு நாசமாக்க வேண்டும். உன் வாழ்க்கையை அங்கு எப்படியாவது தலைகீழமாக மாற்ற வேண்டும். உன் முகத்தில் புன்னகையே இருக்கக்கூடாது. நீ போகும் இடத்தில் எல்லாம் தடைகள் மட்டுமே வந்து சேர வேண்டும் என்று அவர் அப்படி வேண்டிக் கொண்டு இருக்கிறாள். ஆனால் நானும் அந்த பெண்ணிடம் எத்தனையோ தடவை சொல்லிவிட்டு பார்த்தாச்சு, இனியும் அவளை சீண்டாதே, அவள் என் பிள்ளை என்று. ஆனால் அவள் சொல்லாமல் உனக்கான வாழ்க்கையே நான் இங்கு என்ன செய்கின்றேன், ஒன்றுமே செய்யவில்லை தானே. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ஏன் என் வாழ்க்கையை இப்படி நகர்த்தி கொண்டு இருக்கின்றாய் என்று என் மீதே முறையிட்டு கொண்டு இருக்கின்றாய். சரி என் பிள்ளையே, போனதெல்லாம் போகட்டும். உனக்கு இப்பொழுது வருகின்ற நிலைகள் எல்லாம் மிக மிக சீக்கிரமாகவே வந்துவிடுகிறதோ என்று நினைக்கின்றாயோ என்பதை நான் அறிந்துவிட்ட விஷயம்தான். இனியும் உன்னை காக்க வைக்கப் போவதே கிடையாது. அமைதியாக இருந்து விட்டதால் உனக்கு ஒன்றுமே தெரியாது என்று சில பேர் நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். நீ சில சமயத்தில் பயந்து கொண்டு இருப்பதனால் உன்னை அங்கு குட்ட வைத்து கொண்டே இருக்கலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அத்தனையும் தாண்டி என் பிள்ளைக்கான நல்லதை முடிவு செய்ய வேண்டிய ஒரு இடத்தில் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். சிறகுகள் நனைந்தால் பறக்க முடியாதுதான். ஆனால் எந்த ஒரு பறவையும் வானத்திடம் மழையை பெய்யாதே என்று கெஞ்சுவது இல்லை. வாழ்க்கையே ஒரு போராட்டம்தான். அதை போராடிதான் வெற்றி பெற முடியும். அதற்காக பிரச்சனைகளே வேண்டாம் என்று சொல்வது எந்த விதத்திலும் நியாயமாகாது. அதற்காக பிரச்சனைகளை மட்டுமே வாழ்க்கையாக கொள்ள வேண்டுமா என்று கேட்காதே. போராடி போராடி உன் வாழ்க்கையை பெறுவது என்பது மிக பெரும் மாற்றத்தை தருகிறது என்றால் நிச்சயம் அந்த போராட்டத்தை நாம் கையில் எடுத்துத்தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. என் பிள்ளையே, உன் மனதில் நிலை கொண்டு இருக்கும் சில விஷயங்கள் சில பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். அப்படித்தான் உன்னை பிடிக்காமல் போன ஒருவரோ உன் குலதெய்வத்திடம் முன்னின்று உனக்காக இப்படி வேண்டிக் கொள்கிறாள். ஆனால் இந்த கருப்பன் இருக்கும்போது அதற்கு நான் அனுமதித்து விடுவேனோ என்று மட்டும் நீ கண் கலங்க வேண்டாம். உன் மனம் ஒன்று மட்டும்தான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரையில் ஒருவராலும் நீ வீழ்த்தப்படுவதில்லை. நம்பிக்கையோடு உன் கடமையை செய். உனக்கான நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். அடைய வேண்டிய விலக்கு அவசியம் என்றால் அந்த பாதை கடினமானதாக இருந்தாலும் அதை கடந்து வர வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நீ இருந்து கொண்டு இருக்கும்போது எப்படி நான் கடந்து வரப்போகிறேன் என்று சிந்திக்காதே. கருப்பனின் துணையோடு இதுவும் கடந்து போகும் என்ற ஒற்றை நம்பிக்கையோடு என் கரத்தை பற்றிக்கொள் என் பிள்ளையே. உனக்கு வருகின்ற சோதனையும் வேதனையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது அந்த பெண்ணை நான் பார்த்து கொள்கிறேன். அவள் யாரென்ற அடையாளத்தையும் கூடிய விரைவில் நான் உன் இல்லத்திற்கே வந்து காட்டத்தான் போகிறேன். நீ எங்கேயும் எப்பொழுதும் தேவைப்படும் பொருளாக இருப்பதை விட தேடப்படும் இதயமாக இருந்து கொண்டே இரு. வாழ கற்றுக்கொள். வாழ்க்கை அழகானதாக மாறப்போகிறது. எப்பொழுதும் மற்றவரின் மகிழ்ச்சியானது உன்னை சொந்த மகிழ்ச்சியை விட முக்கியமானது என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த இடத்திலே உன் அன்பு தான் ஜெயித்து கொண்டு இருக்கின்றது என்று அர்த்தம். அப்படிப்பட்ட அன்பை உனக்கு நான் நிரந்தரமாக்க தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தவே வேண்டாம். உன்னை விட உனது பிரச்சனைகள் பற்றி நான் அறியாமல் இருப்பேனாம்? உன் தேவைகள் என்னவென்று நான் புரியாமல் இருப்பேனாம்? வருவது வரட்டும், மீதி எல்லாவற்றையும் இந்த கருப்பன் நான் பார்த்து கொள்கிறேன். ஒரு நீண்ட கால வாழ்க்கை சிறந்ததாக இருக்க வேண்டுமென்றால் சில பல விஷயங்களை கடந்து வந்துதான் நாம் வாழ்க்கையில் பெற வேண்டிய மாற்றங்களை பெற்றாக வேண்டும். உன்னால் சிறந்த வாழ்க்கையில் அங்கு வாழ முடியாதோ என்று எண்ணிக்கொள்ளாதே. நாம் வாழ்கின்ற ஒவ்வொரு நிமிடமும் சிறந்த வாழ்க்கை தானே. அதன் பிறகும் எதற்காக சற்றும் யோசிக்கின்றாய்? உன் நம்பிக்கை பொறுமையும் உன்னிடத்தில் இருக்கும் பட்சத்தில் உன்னை விட உனக்கான தெளிவான முடிவை நான் இந்த கருப்பன் எடுத்துக்கொள்வேன் என்று உனக்கு புரியாதா? என் தங்கமே, நீ நினைக்கின்ற காரியத்தை நினைத்து முடிப்பதற்குள்ளதாகவே அதை செயல்படுத்துவதற்கு இந்த கருப்பன் நான் ஆணையிட்டு விட்டேன். அப்படித்தான் அந்த பெண்ணும் உன் குலதெய்வத்திடமிருந்து வேண்டிக் கொள்வதை என் காதுபட அங்கு அறிந்துவிட்ட பிறகும் நான் என் கண்ணுப்பட பார்த்துவிட்ட பிறகும் அதை தடுத்து நிறுத்த நான் வராமல் இருப்பேனா? அவள் உன்னிடம் வந்து சேர்வதற்குள் முன்னதாக நான் அவளை சந்தித்து உன்னை வரப்போகும் ஆபத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு இந்த கருப்பனை உன்னை தேடி வந்து விட்டேன். மனதில் இருக்கின்ற சுமைகள் எல்லாம் உனக்கானதாக மாறிவிடுமா என்று எண்ணி விட வேண்டாம். அந்த சுமையை தாண்டி நீ ஜெயிக்கின்ற கட்டத்தில் இருக்கும்போது நீ எதற்காகவும் யாருக்காகவும் பயப்படவே செய்யாதே. யாரையும் காயப்படுத்தும் எண்ணம் இல்லாத அன்பு உன்னை அங்கு உயர்த்தி கொண்டேதான் இருக்கும். பிறப்பு முதல் இறப்பு வரை போராடித்தான் ஆக வேண்டுமோ? நான் வாழ்நாள் முழுவதும் இப்படியே தான் கஷ்டப்பட வேண்டுமோ என்று நினைத்து கொள்ளாதே. புண்ணியமும் பாவமும் சில சமயங்களில் தெரிந்தோ தெரியாமலோ செய்து விடுவது இயற்கைதானே. அதே சமயத்தில் 10 வகையான புண்ணியத்தை செய்வதை விட நான் என் வாழ்க்கையை உணர்ந்து பாவத்தை உணர்ந்து மனம் திருந்தி உண்மையிலே அது மிக பெரும் புண்ணியமாகத்தான் வரப்போகிறது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை உனக்கு துரோகம் செய்த அந்த பெண்ணிற்கு உணர்த்தப் போகிறேன். அவள் பாவத்தை செய்துவிட்டு உன்னிடத்தில் நல்லவள் போல் அங்கு நடித்து கொண்டு இருக்கின்றாள். நான் பலமுறை சொல்லியும் கேட்காமல் மீண்டும் செய்த தவறையை செய்து கொண்டு இருக்கின்றாள். இப்பொழுது அவளின் அடையாளத்தை உனக்கு தோலுரித்து காட்டத்தான் போகிறேன். இனியும் நீ மனமருந்தி கொண்டு இருக்காதே. அங்கு தோண்ட தோண்ட பூகாம்பங்கள் வெடித்து கொண்டேதான் இருக்கும். ஏனென்றால் நீ அவரை பற்றி நல்லவர் வல்லவர் என்றல்லவா சொல்லி கொண்டு இருக்கின்றார். இப்படிப்பட்டவளா என்று தெரிவதற்கு முன்னதாகவே உன் வேலை அங்கு முடிந்துவிடும். அந்த அளவுக்கு உனக்கு செய்வினைகளையும் வஞ்சனைகளையும் செய்து கொண்டே இருந்தாள். என் பிள்ளையே, உன் மனதின் வருத்தங்களையும் காயங்களையும் தாண்டி நீ என் பிள்ளை என்பதை மட்டும் மறந்து விடாதே. எத்துணை கஷ்டங்கள் வந்தாலும் நான் உனக்காக உன் வேலையை சரியாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் மறந்தும் மறுத்தும் விடாதே. கவலைகளை மறந்து உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த அப்பன் கருப்பன் நான் உனக்கு துணையாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். எத்தனை சோகங்கள் உன்னை வந்து தாக்கி நின்று கொண்டு இருந்தாலும் அத்தனையிலும் உன்னை விடுவிப்பதற்கு நான் வெற்றியின் பயணத்தை தொடங்கி வைப்பதற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? மனமென்னும் ஒன்றை உனக்காக நான் நிலையாக வைத்திருக்கும் போது மற்றவரின் பேச்சை கேட்டு உன் மனதை நீயாகவே வருத்தி கொள்ளாதே. அவர்கள் என்ன வேண்டுமென்றாலும் சொல்லட்டும், முடியவே முடியாது என்றுதானே உன்னை ஓரம் கட்டி வைத்திருக்கின்றார். இந்த காரியத்தை மட்டும் நீ செய்து விடாதே என்றுதானே உன் வாழ்க்கையை தடுத்து நிறுத்தி கொண்டு இருக்கின்றார். மீண்டும் மீண்டும் அவர்களிடமே போய் நீ உன் என்னும் குணத்தை அங்கு மறந்து விடாதே. என் பிள்ளையே, நான் உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான விஷயத்தையும் செய்வதற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. ஒவ்வொரு நாள் விடியலிலும் என்ன நடக்கும் என்ன நடக்கும் என்று என் செல்ல பிள்ளை பதற்றத்தோடு இருந்து கொண்டு இருக்கும் வேளையிலே உனக்கான நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தருவதற்குத்தான் இந்த கருப்பனை உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மலர்கள் தூவி இப்பொழுது நான் கொண்டாடப் போகும் என் பிள்ளையாக இருக்க போகும்போது நீ எதற்காகவும் எதை நினைத்தும் பயப்படாமல் இரு. நடப்பதையும் கடப்பதையும் நான் பார்த்து கொள்கிறேன். இனி வருகின்ற சூழ்நிலைகள் யாவும் உனக்கு ஏற்ற சாதகமான சூழ்நிலையாகத்தான் மாறப்போகிறது. நீ நினைத்ததை விட சிறப்பான பெரிய மாற்றத்தை பெறுவதற்கு இந்த கருப்பனை உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இனி எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அது பெறுவதற்கான நிலையை எட்டி விடுவதற்கான ஒன்றை மட்டும் பெற்றுவிடு. என் தங்க பிள்ளையே, இதோ உன் குலதெய்வத்திடமிருந்து உனக்கான அழைப்பு வந்துவிட்டது. உடனே பயந்து விடாதே. உன் கெடுதலை செய்தவர் யாரென்று தெரியப்படுத்துவதற்குத்தான் இந்த கருப்பனின் துணையோடு அந்த குலதெய்வமும் வந்து உன்னை பாதுகாக்கப் போகிறது. யார் என்ன சொன்னாலும் நீ உன் சுய அறிவோடு செயல்பட்டு கொண்டு இரு. அவர் நல்லதுதான் செய்கிறாரா, நமக்கு நன்மையான காரியத்தை தான் செய்கிறாரா என்பதில் உறுதியாகவே நீ தெளிவுபடுத்திக்கொள். உன் விமர்சனங்கள் என்னை ஒன்றும் செய்யாது என்று உங்களுக்கே தெரியும் அல்லவா என்று அவரிடம் பதில் சொல்கின்ற அளவுக்குத்தான் உன் கருத்துக்கள் இருந்து கொண்டு இருக்கப் போகிறது. அவர்களின் விஷயம் எல்லாம் நீ அப்படியே அங்கு பாதுகாத்து வைப்பதுதான் மிக பெரும் தவறாக இருக்கும். மீண்டும் மீண்டும் அவர் உன்னிடத்தில் வருவதற்கான நிலையை மட்டும் உருவாக்கிக்கொள். நிச்சயம் வெற்றி பெறுவார். 18ஆம் படி கருப்பசாமி போற்றி.